ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து சண்டே சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாமா? நான் ஏற்கனவே வச்சுட்டேன், சாப்பிட்டாச்சு, பாப்பாலாம் சாப்பிட்டாச்சு. வாங்க பார்க்கலாம். குழம்பு தெரியுதா? அந்த தெரியல, திறந்தாலே வாசனை கம்ம கம்ம கம்மங்குது. என்ன கம்ம கம்மங்குதா? காலிஃப்ளவர் கிரேவி எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். ஏன்னா நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்கல்ல, ஏன்னா சமைக்கும் போது வீடியோ எடுக்க முடியல, எல்லாம் டக்கு டக்குன்னு பண்ணணும் இல்லையா? அதனால் நான் சொல்கிறேன். அது வந்து சோம்பு, தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் வரமிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு தாளித்து, அதுக்கப்புறம் வந்து அதை வந்து தாளித்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அடி அடின்னு அடித்து வச்சிட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் எண்ணெய் ஊற்றி, அப்புறம் சீரகம் போட்டு, சீரகப்பொடி நான் போட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். அதுக்கப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் போட்டு அந்த நம்ம காலிஃப்ளவர் வந்து த வெந்நி தண்ணியில் வந்து போட்டு எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவரை போட்டு நல்லா வத வதன்னு வதக்கணும். வதக்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு அதுக்கு மேலே பொடி போட ஆரம்பிக்கணும். என்ன பொடினா மல்லிப்பொடி, அப்புறம் மிளகா பொடி, அப்புறம் வந்து கரம் மசாலா பொடி, அதுக்கப்புறம் உப்பு எல்லாமே தேவைக்கேற்ப தேவைக்கேற்ப போட்டு ரெடி நல்லா கொஞ்சம் கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் வேக விட்டுறணும். அவ்வளோதான். நம்ம கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பாப்பா கூட விரும்பி சாப்பிட்டா ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே இந்த கா காலிஃப்ளவரை தேடி தேடி எடுத்து சாப்பிட்டா. இந்த இங்கே பாருங்க, விளையாடிட்டு இருக்காங்க. பாப்பா இங்கே இருக்காங்க பாருங்க. பாப்பா, வர்ஷாமா, ஏன் வர்ஷாமா, வர்ஷாமா பாரு, அம்மா பாரு. ஆ சாப்பிட்டியா? ஆ என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு? உனக்கு பிடிச்சிருந்ததுல்ல? ஆ காலிஃப்ளவர் பிடிச்சிருந்ததா? காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் பிடிச்சிருந்ததா?
அதுதான் எல்லாரும் வந்து கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு உதவி பண்ணவங்க இதை நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு. நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். இப்போது அடுத்த வீடியோ அதுதான். சரி, மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், கமெண்ட். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கான அமுக்க மறந்துடாதீங்க. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய். ஆ, பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். பாய். ரெண்டு கையால் காமிச்சிட்டேன். பாய். ஆமாம்,
Bye.
பாய் பாய் பே பாயாமா பாய்.
Bye. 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 Bye.
ஆ பே ஆ சேர் சேர் சேர்.